கை கை ஐயா, நீங்க உங்களுக்கு லென்ஸ் விட்டு
நான் எடுத்துக்கிறேன்.
நாங்கள் எப்போதும் இல்லை இல்லை முடியல. நாங்கள் எப்போதும் வெட்டுறோம். வெட்டுங்கண்ணா. எல்லாரும் பிரதமர் ராஜா
சார், இங்க பாருங்க.
அமைச்சர்.
நன்றி சார்.
அந்த பக்கம்
கொஞ்சம் அப்படியே சார், கொஞ்சம் கேமரா சார்.
பாருங்க, ஒயிடு போட்டுருக்காங்க, நல்லா இருக்கு.
போடுங்க, போடுங்க.
சீக்கிரம் வாப்பா தம்பி. வந்துட்டாங்களா? வண்டி வண்டி எங்க ராஜா? சந்திரசேகர் பயங்கர ஸ்பீட்ல.
அரசின் திட்டங்கள்ல
இப்போவாது அவருக்கு அரசியல் தெளிவு பிறந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்களை குறித்து நாங்கள் இப்போ எவ்வளோ அது பேசுறதே நம்மளுக்கு ரொம்ப தரக்குறைவாக நினைக்கிறேன். அவர்களோட அம்மையார் அவர்கள் பேரையும் அவங்க போட்டு நிறைய திட்டங்கள்லாம் செஞ்சாங்க. அப்போ அதையும் அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அம்மையார் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கே துரோகம் செய்கிற ஒட்டுமொத்த கூட்டமாகத்தான் அந்த கூடாரம் திகழ்கிறது. அதில் இவர் ஒரு பிரதான உதாரணமாக இருக்கிற மாதிரி தான் தெரிகிறது. அதற்கு சரியான ஒரு பதிலடியை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. மக்கள் நலத் திட்டங்களை திராவிட நாயகன் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் மக்கள் நலத் திட்டங்களை பார்த்து வைத்தறிச்சல், பொறாமை. அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து இந்த நாட்டுக்கு இந்த மண்ணுக்கு ஒன்னுத்தையும் கிழிக்காம இருந்ததை தாண்டி இப்ப செய்யறவங்களையும் ஏதாவது குறை சொல்லி ஏதாவது நிறுத்துறதுக்கு பார்க்கறது மிக கேவலமான ஒரு செயல். அதற்கு சரியான அந்த பதிலடி உச்சநீதிமன்றம் சரியான நியாயத்தை வழங்கியிருக்கிறது. இதற்கு நமது வழக்கறிஞர்களுக்கு, குறிப்பாக அருமை ஐயா திரு எம்பி திரு வின்சனுக்கு எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.